எப்படி சொல்கிற மச்சான், அந்த சாப்பாடு சாப்பிட்ற அளவுக்கு இல்லை, அதாவது மூணு நேரம் இல்லை, ஒரு நேரமாக ரெண்டு நேரமாக நம்ம வீடு அடிக்கடி வந்து பார்க்குறதும் இல்லை. அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை வழிகாட்டுறாங்கல்ல, அது நல்ல ஒரு உறவு. உங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் பார்த்து செஞ்ச மச்சான். அப்படி செய்து கொடுத்தா அவங்க நிம்மதியாக அதில் வார லாபத்தை போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்வாங்க மச்சான். இந்த உதவியை நீங்கள் கட்டாயம் செய்யணும். ஷேர் பண்ணுங்க மச்சான். பாப்போம் பொறுத்திருந்து மச்சான். இது வந்து நிற்கிற இடம் வந்து போரதீவு, பெரிய போரதீவுண்ணே, பெரிய போரதீவு.
பெரிய ஒரு
அந்த பக்கம் பாருங்க மச்சான், தெரியுதானே கல்யாண மண்டபம். கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்தில் ஆயிருக்கு மச்சான் அந்த வீடு, சரியா? ஆனால் இவங்கட வரலாறை கேட்டா மச்சான் வாழ்க்கையில் உண்மையாக எனக்கு பொடியனே நிறைய பேர் சொன்னவனுகள் மச்சான், நீ எல்லா இடத்தையும் செய்கிறாய், ஒரு தாய் ரெண்டு பிள்ளைகள், ஒரு தாய் ஒரு பிள்ளைகள். ஆனால் இஞ்சத்தைய பிரச்சனை மச்சான், ஒரு தாய் மூணு பிள்ளைகளும் அதோட உங்களோட கூட பிறந்த சகோதர மக்காவும் தனிமையில் மற்ற அம்மாவும் இருக்கிறாங்க மச்சான். மொத்தத்தில் ஆறு பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு அவர் எப்போ செத்த?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாம் மாதம் இருபதாம் தேதி.
அப்போ கிட்டத்தில் ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளேண்ணே, ஒன்றரை வருஷத்துக்குள்ளே ஏற்றிச்சாருண்ணே.
ஓ, ஒன்றரை வருஷம்தான்.
ஒன்றரை வருஷத்துக்குள்ளே ஏத்தாண்டா அதுக்கு மேலே நல்லா இருந்தீங்கண்ணே.
நல்லான்னே கஷ்டம்தான்.
கஷ்டம் தானே அவர் இருக்கும்.
ஓ, வருத்தம் அவருக்கு, வருத்தம், கேன்சர் வருத்தம் அவருக்கு.
பரத் கேன்சரு ஆஹா
ம், வருத்தம் தான் அவருக்கு, கஷ்டம்தான். நல்லா இருக்கையில கஷ்டம்தான்.
கஷ்டம் தானே.
ம்,
அப்போ இப்படி ஆறு பேரும் என்ன மாதிரி எப்படி இருக்கீங்க நீங்க?
கஷ்டம்தான் எங்களுக்கு. நாங்கள் காலை உணவு செய்கிற செஞ்சு அதுக்குள்ளால பிள்ளைகள் இதுகளை பார்க்குறேன். இனி எங்களோட அரசாங்கம் அங்கே இருந்தார் கீவார் அதுகளை வச்சு தான் வாழ்கிறோம் நாங்கள்.
ஆ ஆறு அக்காடக்கு
அக்காடது அம்மாடது என்றது மூண்டையும் வச்சு தான் வாழ்கிறேன்.
ஆ
வேறு வருமானம் ஒன்றும் இல்லை. எங்களை பார்க்கையும் யாரும் இல்லை, ஒருத்தரும் உதவி செய்கிற அளவுக்கு இல்லை.
ம்
கஷ்டம்தான்.
கஷ்டம் தானே.
ஓ,
அப்போ உங்களுக்கு அந்த எதுவும் வேலை இல்லைண்ணே, இப்போ ஒன்றுக்கும் போ இதே இல்லை
போக இயலாத சூழ்நிலை. எனக்கு அம்மாவுக்கு கண் ரெண்டும் தெரியா, பிள்ளைகளையும் பார்க்கணும்.
அம்மாவுக்குண்ணே. ஆ
அதால் அவரோட வேலைகளுக்கு போக இயலா.
ஆ அப்போ அக்காட பிரச்சனையும் இப்படியா வருத்தமாகும்.
அப்படி தான் அவடது. ஓ,
அது சரி. அப்போ இந்த குடும்பத்தில் எத்தனை பிள்ளைகள் நீங்கள் சகோதரம்?
நாங்கள் சகோதரன் ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேரும் தானே?
ஓ,
இப்போ ஆம்பளை சகோதரம் இல்லை?
ஆம்பளை சகோதரன் இல்லை.
சரி. அப்போ அப்போ பிள்ளைகள் எத்தனை?
ஆரம்பத்துலேருந்து எங்களோட அம்மாங்களையும் எங்களையும் கஷ்டப்பட்டு தான் வளர்த்தவ.
ஆ
அப்பா இல்லாமல் தான் நாங்களும் வளர்ந்து எங்களையும் கஷ்டப்பட்டு தான் எங்களோட அம்மா வளர்த்தது.
இப்போ உங்களோட பிள்ளைகள் எத்தனை?
பிள்ளைகள் மூன்று, எனக்கு மூன்று பொம்பளை பிள்ளைகள்.
மூணு பொம்பளை பிள்ளை தான் தெரியும்.
ஓ,
அது எத்தனை வயசுக்குள்ள பிள்ளை?
பதினாலு வயசு மூத்த ஆளுக்கு, அஞ்சு வயசு மற்ற ரெண்டு பேருக்கு.
ரெட்டை இல்லை? ரெண்டு ரெட்டை எங்கே பார்க்கறது?
ரெட்டையில் அவங்க. இப்போ அவங்க கிளாஸுக்கு போயிருக்காங்க.
ஆ கிளாஸுக்கு போய்க்காங்களே.
ஓ
இப்போ அதுக்கேற்ற அந்த செலவு படிப்புக்கெல்லாம்?
செலவு ஒரு இந்த பொடியன் ஒரு தெரிஞ்ச பொடியன் அந்த கிளாஸ் காசை கொடுப்பாரு மாதம்.
ஆஹா.
மற்ற மூத்த ஆள் கிளாஸுக்கு போகக்கூடிய இது இல்லை, அதால் போகல.
மூத்த உள்ள படிக்குது என்ன?
ஓ படிப்பாவு.
என்னம்மா வார?
அவ வகுப்பில் இப்போ நாலாம் பிள்ளையா வருவாவு, படிக்காவு.
ஆ, நல்லா படிக்காது.
ஓ டியூஷன் குறைவு,
ஆனால் டியூஷன் குறைவு. டியூஷனுக்கு ஏற்ற மாதிரி வருமானம் வேணுமே.
வருமானமும் இல்லை, கஷ்டம்.
அப்போ வருமானம் இல்லை. இந்த மாதிரி இந்த கியூஆரை வச்சு எப்படி நான் இந்த கா முன்னேரம் சாப்பாடுகள்ல என்ன தட்டுப்பாடு இதுக்குமே? இப்போ என்னண்டா ஒரு தாய் ரெண்டு பிள்ளையும்னு சொன்னாலே தட்டுப்பாடு இருக்கிற. அப்போ நீங்கள் மொத்தத்தில் ஆறு பேர், ஆறு பேருக்கும் எப்படி இருக்கீர்கள்?
அது வெறும் கஷ்டம்தான்.
இஷ்டம் தானே, ஒன்றும் சொல்லிக்கலாம் இருக்கிறேன்.
ம் ஓ
உங்களோட மனசுல இருக்கி பாரம் சொல்லிக்கலாம் இருக்கு.
ஓ
சரி மச்சான், என்னன்னு சொன்னா அந்த அக்காட்ட நம்ம கேட்டா ஏதோ மனசுக்குள்ள இருந்து வருது இல்லை பேச்சு, அதை பார்த்தாலே விளங்குது அவங்க எப்படி பேசுற, என்ன என்ன கதைக்கிறன்ற மாதிரி இருக்கு, ஒரு பதட்ட நிலையில இருக்கிறாங்க. ஆனா சரியான கஷ்டம் மச்சான். நீங்க ஆஹ் உங்களுக்கே தெரியும், வீட்டுல நம்ம ஒரு சாதாரண ஒரு அஞ்சு பிள்ளையும் தாய் தகப்பன் இருந்தால் இவ்வளோ செலவாகும்னு சொல்லி அது ஒரு ஆம்பளை உதவி இருந்தும் நல்ல ஒரு வருமானம் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ணி போகலாம். ஆனால் இந்த குடும்பத்தில் வந்து ஆறு பேர் இருக்காங்க மச்சான். ஆறு பேருக்கும் இவங்கான் தலைவி. ஆனால் தலைவி இருக்கிறாங்க, மற்ற எதுவுமே இல்லாமல் இருக்கிறாங்க மச்சான். உங்களுக்கு இந்த வீடு ஆடுறது
இது அக்காவுக்கு இதால் டிஎஸ் ஆஃபீஸால் கொடுத்த வீடு.
நீ அதுவும் நிறுவனத்தால் டிஎஸ் ஆஃபீஸ் எல்லாம் கட்டினேன்.
ஓ ஓ எனக்கு இல்லை, எனக்கு வீடு இல்லை இல்லை
அப்போ உங்களுக்கும் உங்களுக்கும் இல்லையே, அப்போ எதுவும் இல்லையே. என்ன வாழ்க்கை மச்சான் அது? என்ன இப்போ உங்களுக்கு வேற இந்த எப்படி சொல்றது, ஊரால ஒரு இதுவும் ஏற்பாடுகள் பண்ண அப்படியே வாரத்துக்கு இல்லைண்ணே,
இல்லை.
எதுவுமே ஒரு உதவி இல்லாமல் இருக்கக்குள்ள இப்போ நீங்கள் சொல்லலாம். என்னன்னு சொன்னால் உங்களுக்கு சொல்றதுக்கு நம்மளை கஷ்டத்தை சொல்லிடலாம் இருக்கையில சொன்னால் எல்லாரும் ஒரு கவலையாக இருந்துருவாங்கண்ணே. ஏன்னு இந்த கஷ்டத்தை சொல்லுங்க, சொன்னால் கொஞ்சம் பரவாயில்ல. நான் என்னண்டா எப்பயும் தோண்டி தோண்டி எடுக்கிற மாதிரி இல்லை, உங்களை பார்வையில் விளங்குது எனக்கு, காய்ச்சிக்கலாம் இருக்கேனே.
ம்
இது மச்சான் நான் என்னன்னு சொன்னால் இப்போ எனக்கு அந்த உதவியை தாரன். என்னென்னு சொன்னால் உங்களை குடும்பத்தை நம்மளோட ஊர் மக்களுக்கு காணினதா ஏதாவது அந்த பிள்ளைகளுக்கு வாழ்வாரம் அந்த படிப்பு செலவோ உங்களுக்கு ஏதாவது இப்போ உங்களுக்கு ஆம்பளை உதவியும் இல்லை, யாருமே இல்லை. இப்போ அம்மா விட்டு நீங்கள் போகலாம், பிள்ளைய சின்ன சின்ன பிள்ளைகளும் விட்டு போகலாம், அக்காவையும் விட்டு போகலாம்.
ம்
நீங்கள் எங்கிலும் ஒரு வேலையை வந்தாலும் மங்களை விட்டுட்டு நீங்கள் போகலாம். அப்படி ஒரு கஷ்டம்.
பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கும் அம்மாவுக்கும் தெரியாது.
தெரியாது.
நீங்கள் விட்டுட்டு போனால் பிள்ளைகள் அங்கே போகுதுன்றா அது நீங்கள் உண்மையிலே பொறுப்பு நின்றே ஆகணும் வீட்டில். அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கு. உங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மனசரியை விளங்குது. ஆனால் உங்களுக்கு ஹாஜிக்கெல்லாம் மிதிக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
நல்லா பார்ப்போம் உறவுகள். இப்போ உங்களோட உள் விஷயம் எப்படி என்று அவங்களுக்கு தெரிய வரும். நம்மளோட ஊரில் இருக்கிற வெளியூர் சரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் உங்களை பற்றி இப்படி தெரிஞ்சா விசாரிச்சாங்கன்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களோட குடும்பத்துக்கு யாராவது வாழ்வாதாரமாக எதுவும் உதவியலோ உண்மைந்தான் அதை நீங்கள் ஏற்ப ஏற்றுக்கொள்ளுங்க. சரியா?
ம்.
ஏற்றுக்கொண்டு இப்போ பிள்ளைகளோட படிப்புக்கும் கஷ்டம் தானே.
ஓ.
இப்போ நல்லா படிக்கிற பிள்ளைகள்னு சொன்னாலும் டியூஷனுக்கு ஏற்ற மாதிரி யாரும் ஏற்பாடு பண்ணி தந்தால் நீங்கள் அதை செஞ்சு கொள்ளுங்க.
ம்.
அந்த வீட்டோட ஏதாவது உங்களுக்கு தொழில்கள் தெரிஞ்ச தொழில்கள் என்ன இருக்கா?
எனக்கு நான் எனக்கு இந்த இதில் ஒரு கடையாவது அடித்து தர இயலுமெண்டா எனக்கு உதவி செய்கிறவங்கள்ட்ட சொல்லி எனக்கு ஒரு கடை உண்டு. ஓ.
அது செய்தால் தான் இதோட இந்த வீட்டு வீட்டோட இருந்து அம்மா அப்பா அம்மா அக்காவும் பிள்ளைகளையும் பார்த்துக்கொள்ளலாம்.
வீட்டோட இருந்து ஓ பார்த்து கொள்ளுவேண்ணா.
அதான் செய்யலாம். வேறு வெளியில் போய்
வேறு வெளியில் போய் ஒன்றும் செய்கிற அளவில் இல்லைண்ணா.
செய்யலாம். அது எப்படி செய்ய புரியல்?
செய்யலை எனக்கு அப்படி எனக்கு.
எனக்கே விளங்குது.
ம்.
இப்படியே எப்படி செய்ய புரியல? அவங்கள இப்படியெல்லாம் அம்மா இப்படியெல்லாம் பிள்ளைகளை இப்படியெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு யார் சாப்பாடு கொடுக்குற?
ஓ, ஒருத்தரும் இல்லை. அதால் எனக்கு இதில் ஓ, நான் தான் சமைச்சு கொடுக்குறேன்.
எது நீங்கள் அன்னைக்கு சமைச்சு கொடுக்கியல்? ஆ, அப்போ நீங்கள் விட்டுதும் போயிடல. அது
ம்.
இது என்னடா மச்சான், இந்த அக்காட நிலைமை அவக்கு பேசிக்கிற கொஞ்சம் மனப்பயமாக இருக்கு. அவள் பேசினா வேண்டாம். ஆரம்பத்தில் வீடியோ எடுக்க முதலே அவள் சரியா நம்ம அழுகிறாவோ. அவட்ட அந்த வீடியோ மூலமாக எனக்கு அந்த கதை வரும் இல்லை மச்சான். அவ கதைச்சிக்கல. அவள் மிம்மி மிம்மி அவங்களுக்கு ஒரு ஒரு ஆக்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு பேர் இந்த இப்படியான கேள்வியில் கேட்குற நேரம் மனசுலேருந்து அழுகான் வருது. ஆனால் வெளியில் எடுக்காவில்லை. அப்படியான ஆக்களை நம்ம நிறைய கேள்வி கேட்டுருக்கலாம் மச்சான். இந்த குடும்பத்துக்கு நம்ம வாழ்வாரம் கொடுக்குறோன்னு சொன்னா மச்சான் இப்படித்தான் இந்த இடம் ஒன்று நல்ல ஒரு இடம் ஒன்றைக்கு. ஆனால் அவங்களுக்கு வெளியில் போனாலும் அந்த குடும்பத்தை விட்டுட்டு போயிடலாம். அது மூணு பிள்ளைகளையும் அக்காவையும் அம்மாவையும் விட்டுட்டு போயிடலாம் மச்சான். இவங்களுக்கு ஒரு வாழ்வாரம் செய்கிறோன்னு சொன்னா மச்சான் ஒரு சில்லறை கடையை ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம்னு சொன்னால் இந்த குடும்பத்துக்கு நம்ம இந்த நிரந்தரமாக உதவி செய்ய தேவையில்லை. ஏன்னா அப்படி ஒரு கடை ஒன்றை ஏற்பாடு பண்ணால் அப்படி செய்து உங்களால் முன்னேற முடியும் தானே.
ஓ. முடியும்.
ஒரு அளவான கடை ஒன்று அடித்து சில்லறை கடை அதுக்கேற்ற மாதிரி செய்து தந்தாங்கன்னு சொன்னால் அதில் வார லாபத்தை உங்களோட குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றி கொள்ளலாம்.
ஓ. காப்பாற்றுவோம்.
அந்த உதவியை தான் நீங்கள் கேட்குறீங்க.
ஓ.
அப் அந்த உதவியை தான் மச்சான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்படி செய்து கொடுத்தா நம்ம என்ன ஊரில் இருக்கிற வெளியூர் ஆக்களும் சேர்ந்துருந்து செஞ்ச மாட்டோம் மச்சான். ஒரு அளவான ஒரு கடையை ஒன்றை ஏற்பாடு பண்ணி கொடுத்தா அவங்களோட குடும்பம் கவலைப்பட மாட்டாங்க மச்சான். நீங்களும் செய்தாலும் இந்த அல்லையல் பக்கத்தில் இருக்கிற ஆக்களும் உங்களோட கஷ்டம் தெரியும். உதவியை உங்களால் முடிஞ்சது உங்களோட குடும்பத்துக்கு இப்படி தான் செய்து கொடுத்தா நல்லா இருக்கும் மச்சான். அப்படி செய்தால் கொஞ்சம் அவங்களோட வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற பார்ப்பாங்க. ஆம்பளை பிள்ளையும் இல்லை, பொம்பளை பிள்ளைகள தான் இருக்கு எல்லாம். அது ஒரு உதவியை செஞ்சான்னு சொன்னால் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். மற்ற நம்ம வந்திக்கிறது ஒரு சின்ன உதவி ஒன்று இருக்கு. நம்ம மச்சான் இது இந்த உதவி வந்து லண்டனில் இருக்கிறாங்க. அவங்களோட ஊர் பட்டாபுரம், பேர் வந்து முருகேஷ் விஜயகுமார். அவங்களோட உதவி இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது இன்னும் உங்களால் உங்களோட மனசரியை சொல்லணும்டா சொல்லலாம்.
இந்த இருபதாயிரம் ரூபாய் இருக்குது.
இருபதாயிரம்.
உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி.
நன்றி. பேசிக்க வார்த்தைகள் வருது இல்லை. அக்கா கண்ணை பார்க்குற நேரம் கலங்குது மச்சான். இப்படி தான் ஒரு ஒரு ஆக்களுக்கும் எப்படி பேசுகிறேன்னு தெரியல. ஆனால் சரியான மன உளைச்சல் இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் ஷேர் பண்ணுங்க மச்சான். அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி இப்படி ஒரு கடை ஒன்று அமைச்சு கொடுத்தா நல்லபடியாக வாழ்வாங்க மச்சான். மற்ற பிள்ளைகளுக்கு இந்த டியூஷனுக்கு போகிறது ஆறாவது முன் வந்து அந்த அது அந்த உதவியை செஞ்சாலும் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இந்த குடும்பத்துக்கு ஒரு மாதம் மாதம் இந்த எப்படி சொல்கிறது, அவங்க குடும்பத்துக்கு நாளாந்தம் பெருசாக சாப்பாடு இல்லைன்றாங்க மச்சான். சொன்னால் பார்க்க போனால் அந்த கஷ்டம் இருக்கு. மூணு நேரம் சாப்பிட்ற குடும்பமாக தெரியல. அந்த அக்காவை பார்க்குற நேரம் அந்த பின்பக்கம் இருக்கிறாங்க, அவங்கள எடுக்க விரும்பல மச்சான். சரியா கண் கலங்குறாங்க, இவங்களும் கண் கலங்குறாங்க. ஆனால் எப்படி சொல்கிற மச்சான், அந்த சாப்பாடு சாப்பிட்ற அளவுக்கு இல்லை. அதாவது மூணு நேரம் இல்லை, ஒரு நேரமாக ரெண்டு நேரமாக நம்ம வீட அடிக்கடி வந்து பார்க்குறது இல்லை. அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை வழிகாட்டுறாங்கல்ல, அது நல்ல ஒரு உறவு. உங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் பார்த்து செஞ்ச மச்சான். அப்படி செய்து கொடுத்தா அவங்க நிம்மதியாக அதில் வார லாபத்தை போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்வாங்க மச்சான். இந்த உதவியை நீங்கள் கட்டாயம் செய்யணும். ஷேர் பண்ணுங்க மச்சான். பாப்போம், பொறுத்திருந்து செய்கிறேன். ஓகே.